ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியிலிருந்து சுமாராக ஒரு பதினைந்தாவது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய சேரைக்குளம் அப்படிங்கிற இடத்துல தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இது ஸ்ரீவைகுண்டம் தாலுகா. திருநெல்வேலி ஃபோர் வேலிருந்து இது ஒரு பதினைந்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் மூன்று ரோடுகள் பாருங்கள், மூணு ரோடுகள் சந்திக்கக்கூடிய இந்த இடத்துல ரெண்டு ரோடு பாதம் முகப்பாக நீங்கள் நான் வலது பக்கம் பார்க்கீங்களா, அதான் நிலம். நேரே அந்த பஸ் ஒரு பாருங்க, அங்கே வரைக்கும் அதுக்கு ஃப்ரண்டேஜ் உண்டு. ஃப்ரண்டேஜ் சுமாராக ஒரு ஆயிரம் அடி. அதுபோல் நிலத்தோட பின்பகுதியில் பின்னால் வண்டி வருது பாருங்க, ஒரு லாரி வருது. அந்த லாரி வந்து நேரே அந்த நான் ஸ்டார்டிங்கில் நின்று மூணு முக்கு ரோடு அதுதான் தூரத்தில் தெரியும் பாருங்க. முதல்ல நான் அங்கேருந்தான் இங்கே எடு க்ளோஸ்அப் பண்ணேன், ஒரு பஸ் வந்ததை. இப்போ நான் இந்த சைடு நின்று உங்களுக்கு க்ளோஸ்அப் பண்ணி காமிக்கிறேன். ஸோ அந்த பேக் சைடு அந்த வண்டி வருது பாருங்க, அதுலேயும் ஆயிரம் அடி ஃப்ரண்டேஜ் உண்டு. இப்போ நான் பார்க்கக்கூடிய இடத்துலையும் ஆயிரம் அடி ஃப்ரண்டேஜில் பத்து ஏக்கர் நல்ல செம்மண் நிலம். ஒரு கிணறு, ஒரு ரூமு. தாமிரபரணி ஆறு இதிலிருந்து ஒரு சுமாராக ஒரு ஆறு கிலோமீட்டரில் தாமிரபரணி ஆறு. அதனால் உங்களுக்கு கிரவுண்ட் வாட்டர் வந்து எப்போவுமே நிலத்தடி நீர் வந்து நல்லா இருக்கும். மண் நல்ல மண், மெயின் ரோடு. என்றைக்குமே இது வந்து ஒரு விலை உயர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நிலம். ஆறு கையெழுத்து, அண்ணன் தம்பி ஆறு கையெழுத்து. இது ஸ்ரீவைகுண்டம் பஸ் ரோடாகும். இந்த இடத்துல இருந்து உங்களுக்கு ஸ்ரீவைகுண்டம் ஏழாவது கிலோமீட்டர், ஸ்ரீவைகுண்டம் இல்லை கருங்குளம், அதாவது திருச்செந்தூர் ஹைவே கருங்குளம் ஏழு கிலோமீட்டரில் உங்களுக்கு வந்துடும். நல்ல மண் ரோடு பேக்கில் ஆயிரம் அடி, ஃப்ரண்டில் வந்து ஆயிரம் அடி, தாமிரபரணி பக்கத்தில் இருக்குது, மெயின் ரோடு, கிணறு இருக்குது, சர்வீஸ் மட்டும் இல்லை, நல்ல ஒரு நிலம். விலை பார்த்தீங்கன்னா குறைந்த விலை, ஏக்கருக்கு பதினஞ்சு லட்சம், சென்டோட விலை பதினையாயிரம் ரூபா. இன்னைக்குள்ள மார்க்கெட்டுக்கு உங்களுக்கு இதெல்லாம் பெரிய விலை கிடையாது. அதுவும் main road, Srivaikuntam main road, திருநெல்வேலியிலேருந்து பதினைந்தாவது கிலோமீட்டரில். உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்க, இடத்த காணிக்கிறோம். விலையில் வந்து கண்டிப்பாக அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து செய்வாங்க. இதுதான் நம்முடைய லேண்டு. பாருங்கள், செம்மண் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஸோ தேவையானால் நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள். Okay, thank you.